ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நாங்களும் காலையிலேயே கிருஷ்ணர் ஜெயந்தி கொண்டாட ஆரம்பமாயிட்டோம். என் பையனுக்கு இதில் ரொம்ப விருப்பம் இருக்கும். கிருஷ்ணர் ஜெயந்தினா கிருஷ்ணர் வேஷம் போடுறது இதெல்லாம் ரொம்ப ஆசையாக செய்வான்.
நீங்களே காரை ரெடி பண்ணுங்க பார்ப்போம்.
அதனால சரி கிருஷ்ணரே ஒரு குழந்த தான், குழந்தைய வச்சு இந்த மாதிரி அவருக்கு இந்த பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் அவன் இஷ்டப்படியே விட்டுட்டேன். என் பையன்கிட்ட நேற்றுக்கு நைட்டே சொல்லியிருந்ததுனால அவன் காலையிலே எழுந்திரிச்சி நானே இதெல்லாம் பண்ணுறமான்னு ரொம்ப ஆசையாக கேட்டான். நானும் அவனை சரின்னு சொல்லி அவங்க அப்பா பக்கத்தில் இருந்து இந்த மாதிரிலாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அவனும் அது மாதிரியே நல்லா செஞ்சுட்டான். எங்களோட குழந்தையான கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை அனைவரும் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை.
நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க பாருங்க பாருங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி லைக் பண்ணுங்கள்.
இப்படி இருக்கா?
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கோம்.
ஃபஸ்ட்டு இது இப்படி வச்சுக்கணும்.
நாங்கள் காலையிலேயே கால் தடம்லாம் போட்டு என் பையனுக்கு நான் கிருஷ்ணர் வேஷமும் போட்டு பூஜைக்கு முன்னாடி அவனை நான் ரெடி பண்ணிட்டேன்.
இப்படி வச்சுக்கணும். சரியா? மாட்டிக்க வச்சுக்கணும். மாட்டிக்க மாதிரி அதுக்கப்புறம் இப்படி இழுத்து
இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் போடுறதும் என் பையனுக்கு ரொம்ப விருப்பம். நான் வந்து இப்போ தான் 2 வருஷமாக அவனுக்கு இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அது அவன் விருப்பப்பட்டதுனால தான் நானும் இது செய்ய ஆரம்பித்தேன்.
இப்படி மாட்டிக்கணும்.
அவன் அதனாலேயே காலையிலேயே எந்திரிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த இதில் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டான்.
அதுக்கப்புறம்
அவங்க பூஜையும் முடிச்சாச்சு. நாங்கள் எங்களோட செல்லக்குட்டியோட கிருஷ்ணர் வேஷம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி லைக் பண்ணுங்கள். எங்களோட கிருஷ்ணர் தான் இது. பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு நெய்வேத்தியெல்லாம் காலையிலேயே ரெடி பண்ணிட்டோம். நெய்வேத்தியம் வந்து பொரிக்கடலை லட்டு, அப்புறமா அவல் பாயாசம், அப்புறமா தயிர், வெண்ணெய், இது எல்லாமே கிருஷ்ணருக்கு பிடிச்சது எல்லாமே பாலில் நெய்யில் எல்லாமே கலந்து செஞ்சாச்சு. என் பையன் வீடியோவும் எடுத்தாச்சு. நாங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.